அதனால தான் அட்டெண்ட் பண்ண முடியல. ஃபுல்லா டிரைவிங்ல தான் இருந்தேன்.
பரவாயில்ல. இல்ல, வேலையை பாருங்க. நான் வந்து வேலையை பாருங்க.
<laughs>
நாங்க காது கேக்குதுங்களா?
கேக்குது, கேக்குதுங்க, கேக்குது.
ஆ, அது ஒரு தப்பு இல்லை, அதெல்லாம் ஒரு தப்பு கிடையாது. நீங்க உங்க வேலையை பாருங்க. இருந்தாலும் நம்ம வந்து இந்த சயின்ஸ் இன்ஸ்டிடியூஷனுக்கு அனுப்பிச்சு, நாம சயின்ஸ் இன்ஸ்டிடியூஷன் இருக்கு இல்லையா, அதுக்கு அனுப்பிச்சிடலாம்.
சரி, சரி, சரிங்க.
நம்ம வந்து அனுப்ப முயற்சி பண்ணலாம். உங்களுக்கு தெரிஞ்ச அந்த 30 பக்க ஆவணத்தை வந்து நம்ம புதுசா ஒன்று இந்த ஃப்ரூஷன் ஒன்று கண்டுபிடிச்சிருக்கோம்.
சரி, சரி.
ஃப்ரூஷன் அதாவது ஃப்ரூஷன்லேயே வேலை செய்யாத ஹை ஃப்ரீஷன் இருக்கு இல்லையா, வாட்டர் வந்து
சரிங்க. ஆ.
ஃப்ரீஸ் பண்ணாலும் வேலை எலக்ட்ரிசிட்டி தருது.
சரி, சரி, சரிங்க. ஆ, ஆ. வாட்டர் ஃப்ரீஸ் பண்ண. ஆ.
ஃப்ரீஸ் பண்ணால் அதே சேம் எலக்ட்ரிசிட்டி வந்து 0.5 வோல்ட்டும் 5 மில்லி ஆம்ப் தருது. அது வந்து டாக்குமெண்ட் பண்ணிட்டேன். அது வந்து 30 பக்கம் டாக்குமெண்ட்டாக பண்ணியிருக்கேன்.
சரி, சரி. சரி, சரி, சரிங்க. ஏதோ பேட்டன்ட் வாங்கியிருந்தீங்கன்னு நெனைக்கிறேன். எதுக்கோ பேட்டன்ட் வாங்கியிருந்தீங்களா?
பேடன்ட் ரெஜிஸ்டர் தான், பேடன்ட்லாம் கிடையாது. எல்லாம் பேடன்ட் ரெஜிஸ்டர் ஒன்றும் கான்செப்ட் ரெஜிஸ்டர்.
ரெஜிஸ்ட்ரி.
அதுக்கே 3000 வேணுங்க.
ஓ! ஓ!
நம்ம அது வந்து எப்படின்னா கான்செப்ட் ரெஜிஸ்டர் பண்ணி சாம்பிள் பண்ணி பார்த்து விட்டுறது.
சரி, சரி, சரி.
அதுக்கப்புறம் கம்ப்ளீட் பண்ணோம்னா அது இன்ஸ்டிடியூஷன் நமக்கு தேவை. நம்ம அதை செய்ய முடியாது அதெல்லாம். அதாவது அதாவது நமக்கு இன்ஸ்டிடியூஷன் இல்லாமல் செய்ய முடியாது, ப்ரொடக்ஷன் பண்ண முடியாது.
சரி, சரிங்க.
என்னது?
ஆ. ரெஜிஸ்டர் பண்ணி வச்சிறது இல்லைங்களா?
ஆமா, இந்த மாதிரி இப்போ அப்படி பார்த்தா நான் 30 இப்போ 50 கண்டுபிடிச்சிருக்கேன். 50க்கு ரெஜிஸ்டர் பண்ணா 5 லட்சம் வேணும். இப்போ அதெல்லாம் வேண்டாம் நமக்கு.
5,00,000.
ஆமா, அதெல்லாம் வேண்டாம். நம்ம வந்து ரெண்டு ரெஜிஸ்டர் பண்ண, பிசிக்ஸ்ல ஒரு ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கேன், கெமிஸ்ட்ரியில ஒரு ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கேன்.
சரி, சரி, சரிங்க.
பிசிக்ஸ் அது ஒரு அது அந்த ஒரு காப்பி
ஓகே. ஆ. கொ
அந்த ஒரு காப்பி.
பத்து.
பேசு பேசு. அது அப்ப நம்ம என்ன அனுப்புனா இந்த மேக்னெட் மட்டும் கொண்டு வரணும்.
ஆ, சொல்லுங்க. சரிங்க, சரிங்க.
அது தனிப்பட்ட என்னால் ஒரு ஆள் செய்ய முடியாது. இன்ஸ்டிடியூஷன்ல தான் செய்ய முடியும், யூனிவர்சிட்டியில தான் செய்ய முடியும்.
சரி, சரி.
பிரைவேட் லேப்ல செய்ய முடியாது.
ம். ஓ! ஓ! ஓ!
பிரைவேட் லேபில்
இன்ஸ்டிடியூஷன் எந்த மாரி இன்ஜினியரிங் இன்ஸ்டிடியூஷன்ஸ்ங்களா? இல்ல colleges?
government IIT, central government sir, foreign IIT, foreign research centre இங்கே தான் பண்ண முடியும். கவர்மெண்ட் ஐஐடி தான் பண்ண முடியும்.
ஓ! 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 சரி, சரி, சரிங்க.
இது எனர்ஜி சைடு. ஏன்னா அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் வந்து இப்போ நீங்கள் யூகேல தொடர்பு இருக்கனால யூகேல வந்து மேக்னெட்டிக்ஸ் ரெஜிஸ்டர் கவர்மெண்ட் ரெஜிஸ்டர் பண்ணுது. யூகேல இருக்க யூனிவர்சிட்டி மேக்னெட்டிக் ரெஜிஸ்டர் மேக்னெட் ஆராய்ச்சி பண்ணுறாங்க. செராமிக் அண்ட் மேக்னெட்டிக் எம்ஐடி பண்ணுறாங்க, அமெரிக்கா என்ஐடி பண்ணுறாங்க.
சரி, சரிங்க.
அப்புறம் வந்து மேக்ஸ் பிளாங்க் பண்ணுறாங்க, ஜெர்மனியில் மேக்ஸ் பிளாங்க் பண்ணுறாங்க, அமெரிக்காவில் எம்ஐடி பண்ணுறாங்க, ஜப்பானில் பண்ணுறாங்க.
சரி, சரி.
இவங்கெல்லாம் வந்து கிரையோஜெனிக்ல பண்ணுறாங்க. மேக்னெட்டிக்ஸ் இந்த கிரையோஜெனிக் மேக்னெட்டிக் ட்ரை பண்ணுறாங்க. இப்போ நான் கிரையோஜெனிக்ல டெவலப் பண்ணியிருக்கேன்.
ஓகே, ஓகே, ஓகேங்க.
இப்போ 3 ml sample நான் வந்து ஒன்று எல்லாமே 3 ml sample தான். 3 ml sample வந்து நான் அதே மாதிரி அதே எப்பவும் வழக்கம் போல தான். 3 ml sample வழக்கம் போல தான்.
சரி.
இது இப்போ இது 3 ml sample பாட்டில் இது.
சரி, சரிங்க.
இதை ஃப்ரீஸ் பண்ணிட்டேன்.
ஆ.
ஃப்ரீஸ் பண்ண 0 டிகிரில கொண்டு போனால் எலக்ட்ரிசிட்டி எப்படி வருது? எது மூவ் ஆகுறது இல்லை எதுவுமே.
சரிங்க.
இது வெறும் இது வந்து எலக்ட்ரிசிட்டி மட்டும் வரும், ஹைட்ரஜன் வராது, ஹைட்ராக்சைடு வராது.
ம். ஓ! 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 சரி, சரி, சரிங்க.
இது சர்ஃபேஸ் ஏரியா கிடையாது. அதனால அந்த மேக்னெட் என்ன பண்ணோம்னா நம்ம வந்து செரமிக் பிளேட்டா கன்வெர்ட் பண்றோம். செராமிக், அது வந்து செராமிக் பிளேட், அது 2 mm திக்னஸ்.
சரி, சரிங்க.
மேக்னெட்டா மாத்துறப்ப 10 mm திக்னஸ்.
ஓகே, ஓகே.
மேக்னெட்டா மாத்துறப்ப 10 mm. அதை வந்து டைனமோல இருக்கிற காயில் சுத்துறதுனால அதுக்கு வந்து மேக்னடைஸ் பண்ணணும். இதுக்கு மேக்னடைஸ் பண்ண தேவையில்லை. தண்ணிக்குள்ள போறதுக்கு மேக்னடைஸ் பண்ண தேவையில்லை.
சரி, சரி, சரிங்க.
புரியுதா?
புரியுது, புரியுதுங்க. ம்.
தண்ணிக்குள்ள போடுறதுக்கு வந்து வெறும் செராமிக் பிளேட் அவ்வளவுதான். 2 mm ஒரு திக்னஸ் வந்து பார்த்தா எவ்வளவு வேணா திக்னஸ் வச்சுக்கலாம்.
சரி, சரிங்க.
2 mm minimum 3 mm thickness. அது இதை உங்களுக்கு அந்த 30 பேஜ் அனுப்பிச்சிருக்கேன்.
சரிங்க.
அது வந்து கூல்ல வேலை செய்யும். எல்லாத்துலயும் 5 கான்செப்ட்ல வேலை செய்யும். அதுக்கு எல்லாமே இந்த 8 மெட்டல் ஆக்சைடு தான் எல்லாமே. ஒரு டிசைன் கூட பண்ண பார்த்தீங்களா? டிசைன் பண்ணி அனுப்பிச்சது என்ன பார்த்தீங்களா இல்லையா?
ஆமா, ஆமாங்க.
ஒரு நடுவில்
ஆமா.
சில்லு அப்படின்னு குவாண்டம் கூல் அப்படின்னு போட்டிருப்பேன். குவாண்டம் கூல்னு போட்டிருப்பேன். குவாண்டம் ஃப்ரீசிங் அப்படின்னு ஃப்ரீசிங் செராமிக் மேக்னெட்னு போட்டிருப்பேன். ஒரு படம் போட்டு அனுப்பிச்சேனே இல்லையா?
சரி, சரிங்க.
அது பார்த்துருப்ப சுத்தி 8 மெட்டல் இருக்கிற மாதிரி.
ஆமாங்க. ஆமாமா. ஆமா, ஆமா.
இது நீங்க யாருக்காவது அனுப்பணும், அதாவது நீங்க அனுப்பலாம். நீங்க
சரி, சரிங்க. சரி.
அப்படி ட்ரை பண்ணுங்க. அது
ஓகே. சரி, சரி.
நீங்க உங்க கார் கம்பெனிக்கே அனுப்புங்க. நான் ஸ்வீடன்ல இருக்கிற குமாருக்கு பண்ண சொல்லியிருக்கேன், அவர் பண்றேன்னு இருக்காரு.
Okay, okay, okay.
Singapore இவர் இருக்காரு இல்லையா? சிங்கப்பூர் அவர் பேர் என்ன?
திருலோகச்சந்தர்.
அவர் நான் பண்றேன்றாரு. நீங்க என்ன பண்றீங்கன்னா, நீங்க உங்களுக்கு நீங்க யூகேல கான்டாக்ட் இருக்கறனால நீங்க பண்ணலாம்.
சரி, சரிங்க. சரிங்க. நான் ஃபார்வர்ட் பண்றேங்க அவருக்கு.
கார் கம்பெனி கொடுங்க, கார் கம்பெனி கொடுங்க. அவன் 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 செய்ய முடியும். அவனுக்கு மேக்னெட் சரி இவி வெஹிக்கிள் தான், அவன் மேக்னெட் எல்லாம் செய்ய முடியாது. இது வந்து ஹைபிரிட் மேக்னெட், இது வரைக்கும் யாரும் கண்டுபிடிக்காதது.
ம். சரி, சரிங்க. ம், ம்.
அதனால அதை செஞ்சுட்டா அந்த மேக்னெட் வராத வரைக்கும் இங்க அந்த மேக்னெட் வந்துட்டா கிராவிட்டி வீல் கொண்டு வந்துடலாம்.
ஆ, சரி, சரிங்க.
கிராவிட்டி வீல். ஆனா இந்த மேக்னெட் தயாரிக்காம அவர் எதுவுமே பண்ண முடியாது.
சரி, சரிங்க.
இந்த மேக்னெட் எதுல வச்சாலும் வேலை செய்யும். தண்ணியில போட்டாலும் வேலை செய்யும்.
ம்.
தண்ணியில போட்டா ஹைட்ரஜன் ஆக்சிஜன் எலக்ட்ரிசிட்டி பிரிச்சு கொடுங்க. ஹைட்ரஜன் வேணாலும் எடுத்துக்கலாம், ஹைட்ராக்சைடு எடுத்துக்கலாம். ஹைட்ரஜன் எலக்ட்ரிசிட்டி மூணு தண்ணியில கிடைக்கும். எங்களுக்கு கரண்ட் மட்டும் தான் வேணும்னா இதில் வச்சிடலாம், ஃப்ரீசர்ல வச்சிடலாம், எங்க பனிப்பாறையில வச்சிடலாம்.
ம்.
பனிப்பாறையில
சரி, சரிங்க.
அதுக்கு எல்லாமே இந்த எது தேவை? இந்த செராமிக் மேக்னெட் தேவை. என்னது?
சரிங்க. செராமிக் மேல தேவை. ம்ஹ்ம்.
அதை புரிஞ்சுக்கங்கிறேன்.
சரி, சரிங்க.
இப்போ சாம்பிள், அதாவது இப்போ நான் சொல்றது வந்து சாம்பிள் செக் பண்ணி பார்க்கறதுக்கு இது ஓகே.
ம்.
சாம்பிள் செக் பண்ணி பார்க்கறதுக்கு
ம். இது ஓகே. ம்.
ஆமா, 3 ml தண்ணி ஊற்றி ஃப்ரீஸ் பண்ணிடுங்க. ஒரு ஜிங்க் கம்பி ஒரு காப்பர் கம்பி வச்சு பார்த்தீங்கன்னா 0.7 வோல்ட்டும் 5 மில்லி ஆம்ப் எப்படி வருது?
ஆமா. ம்.
வாட்டர் ஃப்ரீஸ் ஆயாச்சு. ஃப்ரீஸ் ஆயிடுச்சுன்னு எந்த மூவ்மெண்ட்டும் இருக்காது. எந்த மூவ்மெண்ட்டு
இருக்காது. ம்.
எப்படி வருது?
ம், ம்.
இதுதான் அதுக்கு வந்து 30 பக்கம் அது தயார் பண்ணியிருக்கேன். அதை வேணா உங்களுக்கு அனுப்புறேன்.
டாக்குமெண்ட்.
அதை வந்து நீங்க என்ன பண்றீங்கன்னா உங்க கார் கம்பெனிக்கு அனுப்புங்க.
சரி. சரி, சரிங்க.
அவன் படிச்சு பார்த்துட்டு ஓகே சொன்னான்னா அவன் சாம்பிள் செஞ்சு பார்க்கும்போது 10 ரூபா சாம்பிளை செஞ்சு பார்த்துருவான். 10 ருபீஸ் சாம்பிளை செஞ்சு பார்த்துருவான். என்னது?
ஆ. ஆமா. சரி, சரிங்க.
10 ருபீஸ் சாம்பிள் வச்சு செஞ்சு பார்த்தானா அதுல சொல்லி zinc rod, aluminium rod, copper rod அப்படி சொல்லியிருக்காங்க. அதை எல்லாமே சொல்லி அந்த 30 பக்கம் அனுப்புறேன். நீங்க வேணா அனுப்புங்க, வேற ஒன்றும் இல்லை.
கண்டிப்பா, கண்டிப்பாங்க.
வாய்ப்பு இருந்தா வாங்க, வகுப்புக்கு வாங்க.
ம்.
ஏதோ ஒரு வகுப்புல வேலை முடிஞ்சிருச்சா எப்படி?
இல்ல அப்படியே ஓடிட்டு தான் இருக்கு.
வர்றதுக்கு நேரம் இல்லை.
வரேங்க. நான் இன்னைக்கு காலையில காலையில வரணும்னு தான் நெனச்சேன். அதுக்குள்ளார வேற வேல வந்துருச்சுங்க.
இல்ல ஏதோ ஒரு வகுப்புலயே சும்மாவாவது வாங்க, ஏதோ ஒரு வகுப்புலயே வாங்க.
கண்டிப்பா.
ஒன்னா காலையில 6 மணிக்கு வாங்க, அல்லது ராத்திரி 8 மணிக்கு வாங்க.
இல்ல கண்டிப்பா வரேங்க. 8 மணிக்கு. Okay, okay. கண்டிப்பா.
மீறி மணி 15 நிமிஷம் தானே. ஏன்னா எனக்கு வந்து ஆர்வம், எனக்கு வந்து சயின்டிஃபிக்கல் ஆள் வேணும்.
சரி, சரிங்க.
நாம சும்மா வெறும் இந்த எனக்கு இது சலிச்சு போச்சு. எனக்கு என்னன்னா இந்த மருத்துவம் பார்த்து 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 சலிச்சு போச்சு.
ஆமா. <laughs>
ஏன்னா நாம வந்து டெவலப்மெண்ட்டுக்கு எலக்ட்ரிசிட்டி வேணும்.
ஆமா.
நம்ம நோக்கமே ஸ்பேஸுக்கு போறது.
ம்.
ஸ்பேஸ் டெவலப்மெண்ட் இப்பதான் கொஞ்சம் புரிஞ்சுக்கிறாங்க. ஆமா, இது எலக்ட்ரிசிட்டி வந்தாகணும். இந்த அதாவது கிராவிட்டி தான், கிராவிட்டி எலக்ட்ரிசிட்டி எடுக்கலாம்னு சொல்றாரு. நான் ஆன்டி கிராவிட்டி எலக்ட்ரிசிட்டி எடுக்கலாம்னு சொல்றேன்.
சரி, சரிங்க.
ஏன்னா நம்ம கிராவிட்டியே தேவையில்லைங்கிறேன்.
ம்.
கிராவிட்டியே
ம். தேவையில்ல.
அதான் ஆன்டி கிராவிட்டி. கிராவிட்டியே தேவையில்லைங்கிறத கான்செப்ட். இது வந்துட்டு இதுதான் வந்து தேர்ட் கான்செப்ட், தேர்ட் மூவ்மெண்ட். அதாவது நியூட்டன் அடிபட்டு போகும், ஐன்ஸ்டீன் அடிபட்டு போகும். ஆனா அது வந்து சாம்பிள் செஞ்சு பார்க்கணும்னா 50% சக்சஸ் ஆகும்.
சரி, சரிங்க.
இப்போ ஆன்டி கிராவிட்டி வேலே வந்து 12 நிமிஷம் ஓட்டலாம், 12 நிமிஷம் ரன் பண்ணலாம்.
சரிங்க, சரிங்க. ஓகே.
அது அனுப்பிச்சிருங்க பாருங்க, உங்களுக்கு ஆன்டி கிராவிட்டி எப்படி செய்யறது ஒரு படம்ல போட்டு இல்லையா?
ஆமாமா. ஆமாமா.
அந்த ஃபார்மேட்டை செஞ்சா 50%. அதாவது கான்செப்டை வந்து கான்செப்டை ப்ரூவ் பண்ணிடலாம். கான்செப்டை ப்ரூவ் பண்ணலாம், வந்து கண்டினியூ ரன் பண்ண முடியாது.
சரி, சரிங்க.
ஏன்னா அந்த டைனமோக்கு பவர் இல்லை.
ஆமா, ஆமா.
அதாவது அந்த பிஎல்டிசி அந்த டிசி மோட்டாருக்கு பவர் இல்லை.
பவர் இல்ல.
நான் 24 மணி நேரம் ஓடணும்.
ஆமா 1 HP குடுத்து 4 HP.
அது வந்து நாம வந்து பாத்தீங்கன்னா 24 ஹவர்ஸ் ரன் ஆகணும். என்னது?
24 ஹவர்ஸ் ரன் ஆகணும். ஆமா.
அதுக்கு தான் அந்த ஆல்டர்னேட்டுக்கு தான் அந்த அந்த மேக்னெட்டுக்கு அந்த அந்த பர்மனன்ட் மேக்னெட்டுக்கு பதிலாக தான் நாம் இப்ப நாம சொல்லக்கூடிய மிக்சிங் ஆக்சைடு, இந்த மிக்சிங் மெட்டல்.
Mixing metal. ஓகேங்க.
இது யார் வேணா செய்யலாங்க.
சரி, சரி.
இது பெரிய அறிவெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. இதுக்கெல்லாம் பெரிய இன்ஜினியர் உங்களுக்கு புரிஞ்சா சரி, எனக்கு புரிஞ்சா சரி, அந்த சுந்தருக்கு புரிஞ்சாலும் சரி, ஸ்வீடன் குமாருக்கு புரிஞ்சாலும் சரி.
சரி, சரி.
இப்ப எனக்கு இப்ப நீங்க ஒரு சயின்டிபிக்ல வாங்க சுந்தர சார், நம்ம வெறும் டாக்குமெண்ட் தான் அனுப்ப போறோம், வெறும் பேப்பர் அனுப்ப போறோம். என்னது
பேப்பர் தான். தியரி தான்.
தியரி அனுப்ப போறோம்.
ம்.
இதுக்கு என்ன செலவுங்கிறீங்க? 10 பைசா செலவு இல்லை. என்னது
ஆ, ஆ, ஆ. சரிங்க.
கேட்ட டாக்குமெண்ட் பிரிண்ட் பண்ணி அனுப்பல, இல்லாட்டா இமெயில் அனுப்பலாம். கேட்ட டாக்குமெண்ட் பிரிண்ட் பண்ணி அனுப்புறோம்.
ம். சரி, சரிங்க.
பிரிண்ட் பண்ணி அனுப்புறதுக்கு என்ன தேவை இருக்குன்னு நான் கேட்கறேன். அது நோபல் பரிசுக்கு அனுப்பலாம்.
ம், ம், ம்.
அது நான் கையெழுத்து போடுறேன். அது வந்து நோபல் பரிசு வாங்குறதுக்காக எம்பி எங்க சிக்க மாட்டேங்கிறது, நாலஞ்சு நாள் சிக்கிற, இன்னைக்கு வர இன்னைக்கு நடக்கின்றாரு. அது ஒரு நண்பர் தான் ஏற்பாடு. அப்புறம் அவர் கட்சிக்காரரு. என்னது
சரி, சரி, சரிங்க.
அவர் திமுக, அவர் திமுக காரரு, அவர் கம்யூனிஸ்டுக்காரரு. அதனால அவரை பிடிச்சிட்டே இருக்காரு. இந்த போலாம் போலாங்கிறாரு, டைம் கிடைக்க மாட்டேங்குது. இல்லாட்டா ஒரு கலெக்டர் தான் பார்க்கணும், டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் பார்க்கணும், டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் பார்க்கணும்.
சரி, சரி. ம். ம், ம், ம்.
டிஸ்ட்ரிக்ட் கலெக்டருக்கு சைன் பண்ணலாம்.
சரிங்க. ம், ம், ம்.
அல்ல டிஸ்ட்ரிக்ட் மாஜிஸ்ட்ரேட் கையில் பண்ணலாம். டிஸ்ட்ரிக்ட் மாஜிஸ்ட்ரேட் இதெல்லாம் நமக்கு எதுக்கு வேலை? இது டிஸ்ட்ரிக்ட் மாஜிஸ்ட்ரேட் பண்ணணும், இல்லை டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் பண்ணணும், அல்லது எம்பி பண்ணணும், அல்லது ஐஐடி ப்ரொஃபஸர் ரெக்கமெண்ட் பண்ணணும்.
ம்.
ஐஐடி ப்ரொஃபஸர் இருக்கார் இல்லையா, அவர் ஒரு சைன் வாங்கணும்.
சரி, சரிங்க.
ஒரு ரெக்கமெண்டேஷன் சைன் அவ்வளவுதான். மற்றபடி கான்செப்ட் எல்லாம் கிடையாது. இவர் வந்து இவர் பண்ற ரெக்கமெண்டேஷன் அவ்வளவுதான். வேற படிக்கல அவங்களுக்கு நான் சொல்ற கான்செப்ட் புரியணுங்கிற அவசியம் கிடையாது. ஒரு ரெக்கமெண்டேஷன் லெட்டர் அவ்வளவுதான்.
சரி, சரிங்க.
அதை கூட உங்களுக்கு அனுப்பிச்சு வைக்கிறேன்.
ம்.
ஏன்னா ஏன்னா எல்லாரும் அவங்க படிச்சு பார்க்கட்டுங்க, படிச்சாவது பார்க்கட்டும் இல்ல.
ம், ம், ம். ம். ஆமா,
செய்யறது அப்புறம், செய்யறதுல அப்புறம் உடனே செஞ்சிட முடியாது, உடனே புரிஞ்சு கொள்ள முடியாது. 10 தடவை படிக்கல நடக்காது. அதான் வேற விஷயம் இல்ல.
ஆமா.
அப்புறம் யோசனை பண்ணுங்க. அப்புறம் சாயங்காலம் 7-8 மணிக்கு வாங்க.
ம்.
நன்றி.
சரி, சரி, சரிங்க, சரி. கண்டிப்பா. நன்றி, நன்றி.
கூப்பிட்டு பேசுனதுக்கு ரொம்ப நன்றி. என்ன செய்யறது, வேலையில் இருப்பாங்களா தெரியுது. இந்த மாதிரி கூப்பிட்டு பரவாயில்ல.
இல்ல நேத்து சுத்தம் நான் கூப்பிடணும்னு நெனச்சேன்.
என்னன்னா
நேத்து சுத்தமா டைம் கிடைக்கல நேத்து.
இல்ல இது யாரு இப்ப நான் என்ன சொல்றேன்னா, இந்த மரியாதை தாங்க நமக்கு தேவை.
அதான் சரி. <laughs> சரிங்க.
நாம என்ன பொழுதுபோக்கா பேச எவ்வளவு ஒரு பெரிய கண்டுபிடிப்பு, பிரச்சனைக்கு தீர்வு காண்றதுக்கு முயற்சி பண்றோம். அது உங்ககிட்ட சொல்றேன். நான் அனுப்புறதுல பூரா சயின்டிபிக்கலா இருக்குது. இவர் என்ன பண்றேன் தெரியாம இது காலை இறங்கிட்டு அது பாட்டுக்கு விட வந்துகிட்டே இருக்குது.
வந்துட்டே <laughs>
என்ன பண்றது இப்ப? இந்த மூளை என்ன பண்றது? இப்ப மூளை யாருக்கும் சொல்லி பாக்குறேன். எல்லாமே அப்படித்தாங்க, முயற்சி பண்ணலாம். சரியா? நன்றி நன்றி.
சரி. கண்டிப்பா, கண்டிப்பா. நன்றி, நன்றி.